அண்மையில் அமைச்சரவையிலிருந்து நீக்கப்பட்டவர் mano thangaraj. பால்வளத்துறை அமைச்சராக கன்னியாகுமரி மாவட்டத்தில் கம்பீரமாக வலம் வந்து கொண்டிருந்த mano thangaraj அமைச்சர் பதவியிலிருந்து நீக்கப்பட்டதும் சைலண்ட் ஆகிவிட்டார். mano thangaraj அமைச்சர் பதவியிலிருந்து நீக்கப்பட்டதை கன்னியாகுமரி மாவட்ட திமுகவினரே வெடி வெடித்து கொண்டாடி கொண்டிருக்கின்றனர். விரைவில் அவரை திமுக மாவட்ட செயலாளர் பதவியிலிருந்தும் நீக்க வேலைகள் நடந்து வருகின்றன. மிக விரைவில் அவரிடமிருந்து கட்சி பதவியும் பறிக்கப்படும் என்றே எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிலையில் அமைச்சர் மனோ தங்கராஜை சுற்றிலும் ஏராளமான சர்ச்சைகள் எழுந்து வருகின்றன. அவர் அமைச்சர் பதவியிலிருந்து நீக்கப்பட்டதற்கு தொடர்ந்து பல காரணங்கள் வெளியாகி வருகின்றன. குவாரி அதிபர்களுடன் டீலிங், ஹைதராபாத்தில் பால் பண்ணை, 1500 கோடி ரூபாய் நிலம் அபகரிப்பு என காரணங்களை பட்டியலிட்டு mano thangaraj நீக்கத்திற்கு கண்ணும் காதும் வைத்து பேசப்பட்டு வருகிறது. இது தவிர மனோ தங்கராஜின் அந்தரங்க வாழ்க்கையும் அவர் பதவி பறிப்புக்கு பிரதான காரணமாக கூறப்படுகிறது. mano thangaraj அமைச்சராக பதவியேற்ற உடனேயே விதவை பெண் ஒருவருடன் அவர் பேசும் ஆடியோ வெளியாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. அந்த விதவை பெண்ணை திருமணம் செய்து கொள்வதாக கூறி mano thangaraj ஏமாற்றிவிட்டதாக சொல்லப்பட்டது. இதனையடுத்து அந்த பெண் செய்தியாளர்களை சந்தித்து புகார் அளிக்க தயாரானதும் பிறகு அவர் சமாதானம் செய்யப்பட்டு பிரச்சினை முடிக்கப்பட்டதாகவும் சொல்லப்பட்டது. இதனிடையே மனோ தங்கராஜின் மனைவி அவரை விவாகரத்து செய்துவிட்டு சென்றதாகவும் தகவல் வெளியானது. mano thangaraj மகன் ரீமோனின் திருமணம் மிக மிக எளிமையாக நடைபெற்றது. இதனையடுத்து மகன் மருமகளுடன் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினை சந்தித்து mano thangaraj ஆசி பெற்றார். அப்போதும் கூட mano thangaraj மனைவியுடன் இருக்கவில்லை. இதேபோல் மனோ தங்கராஜுக்கு சிஞ்சு எனும் மகள் ஒருவர் இருக்கிறார். அவருடன் ஒரு சில அரசு நிகழ்ச்சிகள் மற்றும் தனியார் நிகழ்ச்சிகளில் mano thangaraj பங்கேற்று வந்தார். ஆனால் அவரையும் கூட முதலமைச்சருடனான சந்திப்பிற்கு mano thangaraj அழைத்து செல்லவில்லை. இந்த நிலையில் mano thangaraj 25 வயது இளம் பெண் ஒருவருடன் நெருக்கமாக இருக்கும் புகைப்படங்கள் வெளியாகியுள்ளது. அதாவது அறை ஒன்றில் இளம் பெண் ஒருவரின் பிறந்த நாளை mano thangaraj மிகவும் நெருக்கமாக கொண்டாடுவது போன்ற புகைப்படங்கள்தான் அவை. அந்த புகைப்படங்களில் அந்த இளம் பெண்ணுக்கு பூக்களால் ஆன கிரீடம் ஒன்றை mano thangaraj அணிவிக்கிறார். பிறகு ஏலக்காய் மாலை ஒன்றையும் mano thangaraj அந்த பெண்ணுக்கு அணிவிப்பது போல இருக்கிறது. பிறகு அந்த பெண் மனோ தங்கராஜுக்கு கேக் ஊட்டிவிட பதிலுக்கு மனோ தங்கராஜும் அந்த பெண்ணுக்கு கேக் ஊட்டி விடுகிறார். மேலும் mano thangaraj மாலை அணிவித்த போது திருமணமாகும் பெண் ஒருவர் வெளிப்படுத்தும் மகிழ்ச்சியைப் போல அந்த பெண் வெளிப்படுத்துகிறார். இவை அனைத்தையும் ஒருவர் புகைப்படம் எடுத்துக் கொண்டிருக்கிறார். இந்த புகைப்படங்கள் தான் தற்பொழுது வெளியாகியுள்ளன. mano thangaraj பதவியை இழக்க இந்த பெண்ணுடனான நெருக்கம்தான் முக்கியமான காரணம் என்றும் கூறப்படுகிறது. குறிப்பிட்ட அந்த பெண்மணி ஆந்திராவை சேர்ந்தவர் என்று கூறப்படுகிறது. பால் பண்ணை தொடர்பாக ஆந்திரா சென்ற மனோ தங்கராஜுக்கு அந்த பெண் பழக்கமாக அவருடன் நெருக்கமானதாக சொல்லப்படுகிறது.